ஓம் நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது ஆசான்கள், எனது முன்னோர்கள் அத்தனை பேரின் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நாம் இந்த பதிவுல பார்க்க போறது, ஒரு கடன் வாங்குகிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சுமையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவா இன்னைக்கு இதுல போட போறோம். கடன் மனிதனை, ஒரு ஜாதகதாரரை மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் கடன். அவர் அதை வாங்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவெடுக்க வேண்டியது அவரோட ஜாதகத்தில் உள்ள கிரகங்களோட வலிமையை பார்த்தும், ஜாதகத்தில் உள்ள கிரகங்களில் எந்த தசா அமைப்பு நடக்கிறது அப்படிங்கிறத, ஜாதகத்துல உள்ள கிரகங்களின் தசா அமைப்பு எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்து அவர் அந்த கடன் வாங்கலாமா வேண்டாமான்ற முடிவு பண்றது அவரோட குல தெய்வமும் அவரோட இஷ்ட தெய்வமும் அவரை வழி நடத்துறதுல தான் இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு 5 கோடி ரூபாய் முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குது. 5 லட்ச ரூபா போட்டு முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 50,000 ரூபா கடன் இருக்குது தான். 50,000 ரூபா போட்டு ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு 5,000 ரூபா கடன். இது கடன்கிறது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மனிதனை பின்தொடர்ந்து வருது. இந்த கடன் இல்லாம வாழ்றதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு கேட்டா, கடன் இல்லாம வாழ வழிவகைகள் இருக்கு. அதை நாம் அந்த ஜாதகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஜாதக சுய ஜாதகம், பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகத்துல கிரகங்களோட வலிமையை தெரிஞ்சு அந்த காலகட்டங்களை வாங்கலாமா, கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது அந்த காலகட்டங்களில் வாங்கலாமா அப்படிங்கிறத ஒரு ஜோதிடத்தை போய் ஆய்வு செய்து, அது வாங்கினா எனக்கு பின்னாடி பிரச்சனை வருமா, இல்லை இது ஈஸியாக நான் இந்த கடனை அடைச்சிருவேனா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முடிவெடுத்து அதன் பிறகு வாங்குறது நல்லது. இதில் ஒரு விஷயமாக இப்போ ஒரு கடன் வாங்கியவரோட நிலையை பற்றி இங்கே நாம் வந்து ஒரு பதிவாக போகிறோம். ஏன்னா அவர் ஏற்கனவே நம்மள்கிட்ட வந்து 2018-19 வாக்கில் வந்து ஜாதகம் பார்த்துருக்காரு. அப்போ அவர் வந்த பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு கடன் இல்லை.
அவர் பிறந்த காலங்கள் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 82 83 வாக்கில் பிறந்த ஜாதகதாரர். அவர் 2018-19 நம்மகிட்ட வரார். அவரோட ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு மகர லக்னம், லக்னாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா உச்சம், லக்னாதிபதி உச்சம், 10ஆம் இடத்தில் உச்சமாகிறார் லக்னாதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி உச்சமாகிறார், தொழில்காரகன் தொழிற்ஸ்தானத்தில் போய் உச்சமாகிறார். உச்ச நிலையை தாண்டிட்டார், 20 பாகை அளவை தாண்டி உச்ச நிலையை தாண்டி அவர் இருக்கார். அவர் அது போல இருக்கிறது என்னன்னு கேட்டாக்கா விசாகம் நட்சத்திரம், குரு பகவானின் விசாக நட்சத்திரம் 3ஆம் பாகத்துல போய் இருக்கார். அவருக்கு அப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராகு தசா காலங்கள் அது போல ஆரம்பிக்குது. ராகு தசா காலங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரப்போறாருன்ற எது சொல்லுதுன்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் சொல்லுது. அவரது கேது இருக்கக்கூடியது பார்த்தாக்கா மகர லக்னத்துக்கு 11ஆம் இடமான பாதகஸ்தானத்தில் கேது இருக்காரு. அப்ப பார்த்தீங்கன்னாக்கா கேது, புதன், சூரியன் இந்த 3 பேருமே அங்க இருக்காங்க. அந்த கேது வந்து பார்த்தாக்கா விசாகம், சனி பகவான் விசாகம் 3, கேது இருக்கிறது விசாகம் 4. அப்போ கோச்சாரத்துல வரக்கூடிய குரு பகவான் அவரோட ஜாதகத்துல என்ன செய்யறாருன்னா முதல்ல போய் தொட போறதே கேதுவை தான் தொட போறாரு. அப்போ அவர் எப்போ போய் தொட போறாரு? 2018 அவர் போய் தொடுறாரு. அப்போ நம்ம அவர்கிட்ட சொல்றோம், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கடன் ஏற்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கோச்சார கோச்சாரத்தில் கேது மீது குரு போகிறார். அந்த குருவாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னா உங்களோட லக்னத்துக்கு 3க்கும் 12க்கும் அதிபதி உங்களுக்கு பாதகஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களோட லக்னத்துக்கு 3ஆம் இடமான கையெழுத்து, சிறுதூர பயணம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நீங்க ஏதோ ஒரு விதத்திற்காக கையெழுத்து போட்டு ஒரு கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவாரு. நீங்க கடன் வாங்காம தவிர்த்துக்கிறத பாருங்க அப்படின்னு. அப்ப அவர் வந்து சொல்ற முத வார்த்தை, இல்லை நான் என் உறவினர்கள் மூலியமாக ஒரு கடனாட்டம் கையெழுத்து போட்டு வாங்கி நான் எனக்கு தொழிலில் முதலீடு பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். தொழில்னா உங்களுக்கு அவர்கிட்ட கேட்குறோம், நல்ல உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலா அப்படின்றோம். அவர் வந்து தெரியாத ஒரு தொழிலில் போய் முதலீடு பண்ண போறார். நம்ம சொல்கிறோம், உங்களோட காலங்கள் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கடுமையான காலங்களாக இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் முதலீடு பண்ணி தொழில் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ சாத்தியமாக இருக்காதுன்னு ஒருத்தர் சொல்கிறோம்.
அவரு நம்ம சொல்றதை கேட்கல. அவரு தனியாக என்ன செய்யறாருன்னு கேட்டிங்கன்னா, அப்போதைக்கு இல்லைங்கய்யா நான் கேட்ட இடத்துல இல்லை நீங்கள் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க, தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தில் உச்சமாய் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற. அப்போ நான் சொல்கிறேன், 2019க்கு பிறகு நீங்கள் கடுமையான இன்னல்களான சூழ்நிலையை அனுபவிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி நடந்துக்கோங்க. யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கிறத கேட்டு நீங்கள் போறீங்க அப்படின்னா அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்லலை, பார்த்துக்கோங்கன்றோம். அவர் ஆரம்பிச்சார், கடனை வாங்குறாரு, பல லட்சம் ரூபா கடன் வாங்குறாரு, தெரியாத தொழிலுக்காக முதலீடு போடுறாரு. அவர் போட்ட முதலீடு போட்ட காலத்தில் உடனே பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்து தொழிலாகப்பட்டதும் அப்படியே மந்தமாகும். அவர் முயற்சி எடுத்து அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாப் ஆகுது. அவர் திருப்பி வந்து நம்மள்கிட்ட வராரு, 2020ல் வராரு. மறுபடியும் 2020ல் வரும்போது அவர் கேட்குறாரு, ஐயா கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் அந்த தொழில் இப்போ எனக்கு சரியாக பார்த்தீங்கன்னாக்கா முடிவு பெறாமல் இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா வாங்கிட்டீங்க, கடன் வாங்கினீங்க, தொழிலை ஆரம்பிச்சிட்டீங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துக்கு புதன் புத்தி ஆரம்பிக்க போகுது. அந்த புதன் புத்தி என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களோட லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காருன்னு அவர் வந்து உங்களோட லக்னத்துக்கு 6க்கும் 9க்கும் அதிபதி ஆகும். உங்க லக்னத்துக்கு 6க்கும் 9க்கும் அதிபதியாகக்கூடிய புதன் பகவான் பாதகஸ்தானத்துல இருக்காரு. அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டாக்கா, உங்களுக்கு மீண்டும் ஒரு கடனை வாங்க ஏற்பாடு பண்ணும். அந்த கடன் திருப்பி நீங்க வாங்குவீங்க. அதை என்ன செய்வீங்கன்னா, மறுபடியும் தொழிலை இன்னும் உயர்நிலைக்கு கொண்டு போறதுக்கு நமக்கு வேற வழி இல்லை, அதை செஞ்சாதான் நம்ம தொழில் மேன்மை அடையும் நினைச்சு மறுபடியும் கடன் வாங்க. அப்ப அந்த கடன் திருப்பி வாங்கும்போது அதோட உங்களோட தொழிலாகப்பட்டது முழுமையா நிறைவு பெறாம போயிடும். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சரியில்லாத காலகட்டங்கள் 2023 வரைக்கும் அது நடக்கும்போது உங்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியாத இக்கட்டான சூழ்நிலை. அந்த தொழிலை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா விட வேண்டிய கட்டாயம் வரும். போட்ட முதலீடுகளும் இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறோம். அவர் அப்பயே அதை கேட்கல. கேட்காம போய் அவர் திருப்பி என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடனை வாங்குறாரு, தொழிலை விரிவுபடுத்த போறேன்னு சொல்லி அதில் போடுறாரு. அப்பயும் அந்த தொழிலை அவர் ஆரம்பிக்கிறார். மறுபடியும் அந்த தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்படுது, கடனுக்கு மேலே கடன். இதில் அவர் செய்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறோம்னா நமக்கு முதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் பகட்டு இருக்கும். நான் அதாவது ஒரு தொழில் சொந்தமாக தொழில் செய்ய போறேன் அப்படின்ற ஒரு அகந்தையும் ஆணவமும் இருக்கக்கூடாது. அவர் என்ன செய்யறாரு, அந்த தொழிலை ஆரம்பிக்க போறன்ற அகந்தை ஆணவம் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்தமாக ஒரு பெரிய கம்பெனி வைக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக சொகுசாக வாகனத்துல போகணும் நம்ம எப்போதும். அப்பதான் அந்த தொழில் நடத்துறதுக்கு ஒரு கௌரவமா இருக்கும். வாகனத்தை கடன் வாங்குறார், தொழிலுக்கும் கடன் வாங்குறார், வாகனத்துக்கும் கடன் வாங்குறார். இதெல்லாம் யார் மூலியமா திருப்பி பண்றார் மறுக்க கடன் அப்படிங்கிறப்போ தன்னோட உறவுகள் மூலியமா மறுபடியும் கையெழுத்து போட்டு வாங்க. இதுல இவரோட தொழில எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. அந்த தொழிலை அவர் ஆரம்பிச்சதுக்கு அப்படிங்கிறப்ப சொந்தமா தொழில் செய்யணும்னு நினைச்சு ஆரம்பிச்சதுல எந்த விதமான அவர் ஒரு வருமானமும் பார்க்கல. அப்ப அவருக்கு அது ஒரு பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 6ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் பாதகஸ்தானமான 11ஆம் இடத்தில் சரலகணங்களுக்கு பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் இருந்து புத்தி நடத்துறாரு. அவர் ராகு பார்க்கிறார். அப்ப சமசப்தமா பார்வை ராகு பகவான் நிற்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல மகர லக்னத்துக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய தாழ்வை கொடுக்கக்கூடியது, ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய, வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய 8ஆம் இடத்து அதிபதி சாரமான சூரியனின் கிருத்திகை நட்சத்திர சாரத்துல நிற்கிறார். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்தை சாரத்துல நிற்கிறாருன்னா அவருக்கு சாரம் தசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவங்க இங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்தில் கண்டாந்தர நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் புதனுடன் சேர்ந்தே இருக்கார். இது எல்லாமே இவருக்கு ஒரு பெரியதா இருக்கு. ஆனா அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பாதகாதிபதி லக்னத்திலே வந்து உட்கார்ந்துருக்கா உச்சம் பெற்று. இவர் எதையுமே சொல்றதை கேட்க போறது இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னிச்சையாக முடிவெடுக்கணுன்ற அளவுக்கு போயிட்டார். அப்போ அவருக்கு அந்த 6ஆம் இடத்ததிபதி வேலை செய்யுது. 6ஆம் இடத்து தசாவாக இருந்தாலும் புத்தியாக இருந்தாலும் கடுமையான ஒரு பலனை கொடுக்காம அது அந்த இடத்த விட்டு நகராது. அந்த காலத்துல நமக்கு கடன் வரப்போகுதா, நோய் வரப்போகுதா, இல்லை வம்பு வழக்கு வரப்போகுதா, ஏதாவது அதான் 6ஆம் இடத்தோட காரகத்துவம்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்தின் எந்த விதத்தில் நமக்கு அது பாதிப்பு தரப்போறது அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். அவர் அதை பார்க்கல. ஏன்னா அவருக்கு அந்த பணம் கைக்கு நிறைய வரும்போது அவரால் அதை கட்டுப்படுத்த முடியல. அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம பெரிய ஆளா வந்துருவோன்ற ஒரு எண்ணத்துல போய் விழுந்துட்டார். அவர் திருப்பி என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி இந்த மீள முடியாத ஒரு துயரத்துல மாற்றுறார். திருப்பி அவரும் நம்மள்கிட்ட வர்றாரு. எப்போ வர்றாருன்னா 2023 ஒரு தடவை வர்றாரு, 2024 கடைசியில ஒரு தடவை வர்றாரு. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் அவர்கிட்ட சொல்றேன், 6ஆம் இடத்தை விட புத்தி முடிஞ்சிருச்சு, குரு முடிஞ்சு கேது புத்தி ஆரம்பிக்குது, அடுத்து சுக்கிரனு, இது எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் சரியில்லை. ஏன்னா அடுத்தாப்புல உங்களுக்கு வரப்போறது அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது. இந்த அஷ்டமச்சனி ஆகப்பட்டது உங்களுக்கு ஆரம்பிக்குதுன்னா உங்க லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரப்போறாரு. அப்போ அவர் என்ன செய்வார்? அஷ்டமச்சனி எந்தெந்த விதத்துல உங்களை படுத்தணுமோ அத்தனையும் செய்ய போறாரு. பூர்வீகத்தை விட்டு போகிறதுக்கான வழிவகைகளை செய்வாரு. 3ஆம் இடம் யாருக்கும் சிறு தூரம் சென்று அங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்க தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவை லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் வரக்கூடிய கோச்சார கிரகமான சனி பகவான் பார்க்கும்போது 5ஆம் இடத்துக்கு பாதிப்பு தரக்கூடியது. அவர் பூர்வீகத்தை மாற்றிக்கும் போது பார்த்தீங்கன்னா புத்திரர்களுக்கு தொந்தரவு இல்லாம பண்ணும். இல்லைன்னா அது பெரிய அளவுக்கு இவருக்கு பாதிப்பு கொடுத்துடும் அப்படிங்கிறது. அப்போ அவர் என்ன செய்யறாரு, நான் பூர்வீகத்தை விட்டு போக முடியாது, நிறையா கடன் வாங்கிட்டேன், அது மாதிரி இருக்குது. அப்போ அவருக்கு நம்ம சொல்கிறோம், பூர்வீகத்தை விட்டு நீங்கள் போகலைனாலும் உங்களுக்கு இதில் ஒரு பெரிய இழப்பு வர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களோட லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறதும், லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறதும், லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தேவையற்ற சர்ச்சைகள் ஏற்படுறது இல்லாமல், உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துறது இல்லாமல், குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு இழப்பு ஏற்படும் வாய்ப்பை கொண்டாந்து கொடுக்கும்னு சொல்றோம். அப்போ கடன் வாங்குறோம் அப்படிங்கிறப்போ அந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய சாரம் எதுன்றதையும் நம்ம பார்க்கணும். அப்போ 6ஆம் இடத்ததிபதி இங்கே நிற்கக்கூடியது தன்னோட சுயசாரமான 6ஆம் இடத்துல நிற்கிறாரு. அதை யாரும் இப்போ வந்து சாரத்தில் நிற்கிறத பற்றி பேசுறது கிடையாது. ஆனால் 6ஆம் இடத்துல கண்டாந்தரத்துல கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போய் நிற்கிறாரு. அதனால அவருக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது எப்போன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு இப்போ நடக்கிறது ராகு தசாவில் சுக்கிர புத்தியில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது திருப்பி புதன் அந்தரம் வரும். அந்த புதன் அந்தரம் வர காலம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர லக்னத்துக்கு ஆகாத சனி தசாவோ இது சனி அந்தரமோ சனி அந்தரத்தில் சந்திர சூட்சமமோ வரும்போதெல்லாம் இவர் கவனமா இருந்துக்க வேண்டிய காலங்கள். ஆனா இதெல்லாம் கணிச்சு சொல்லணும் அப்படிங்கும்போது அவரோட ஜாதகத்துக்கு சிறிது நேரம் எடுத்து நம்ம கணிச்சு சொல்றோம். ஒரு மீண்டும் அதை எடுத்துக்குவாரான்றது தெரியல. ஒரு மனிதனுக்கு கடன் வரக்கூடியது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடம்தான் பலமான கடனை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த காலத்துல அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நற்பலனோ கெடுபலனோ தரத்துக்கு தயாராகுது. அந்த காலத்துல கோச்சார கிரகங்களும் அவருக்கு அந்த இடத்துல பயணிக்கும் போது மிக கெடு பலனோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. உதாரணமாக சொல்லணும்னா மகர லக்னத்துக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது புத்திநாதனே இந்த அளவுக்கு படுத்துறாரு அப்படின்னு, தசாநாதன் அவர் இன்னும் எந்த அளவுக்கு அவருக்கு தொந்தரவு செய்வார்னு பாருங்க. புதன் புத்தி இப்போ கெடுபலன் கொடுக்குது. அதே போல இன்னொரு விஷயம், விருச்சிக லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன். இவர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கடன் மட்டும் கொடுக்க போறது கிடையாது, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானங்களையும் கொடுத்துருவார், ஒரு தாழ்வையும் கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரே விஷயம், ரிஷபம் துலாம், விருச்சிகம் மேஷம், இது போல லக்னங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தசாக்களெல்லாம் கவனமாக எடுத்துக்கோங்க. அதோட வந்து சிம்ம லக்னம் 6ஆம் இடத்து விதி தசா புத்தி நடக்குதா அந்த காலத்துல சுதாரிப்பாரு. அதே நேரம் துலாம் லக்னம் 6ஆம் இடத்து தசா வருதா கவனமா இருந்துக்கணும், புத்தி வருதா கவனமா இருந்துக்கணும். ஆனா சிலருக்கு கடனை அதிகமாக ஆசை காட்டி ஏற்படுத்தி அதனால் பெரிய இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய காலங்களை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சொல்லும். நாம் அது வந்து நம்மளோட சந்தோஷமான சூழ்நிலைகளுக்காக நம்ம அடுத்தவங்களை போல வாழணுன்ற ஒரு ஆசைக்காக பார்த்தீங்கன்னா கடனை வாங்குவோம். அந்த வாங்குற கடன் கெடுதல் பண்ணும். உதாரணத்திற்கு மறுபடியும் சொல்றேன், ஒரு உதாரணமா வச்சுக்கோங்க. துலாம் லக்னத்துக்கு 6ஆம் இடத்திற்கு குரு பகவான், குரு பகவான் தசா ஆரம்பிக்கும் காலங்களில் கடன் வருது. அந்த கடன் வருது அப்படிங்கிறப்போ அந்த குரு பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவரோட ஜாதகத்துல அது சார்ந்த கடனை ஏற்படுத்தும். இப்ப அந்த ஜாதகதார துலாம் லக்னமாக இருக்குது, அதுவும் இல்லை. அடுத்தது இன்னொன்னு சொல்றேன். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இதுக்கு வச்சுக்குவோம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். அவரோட லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்காரு. ஆனா சனி தசை ஆரம்பிக்க போது கடனை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அந்த சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய இடம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் வந்திருக்கார். யாரு? விருச்சிகத்துல. அப்போ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது இவருக்கு என்ன ஒரு எண்ணம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, வீடு கட்டணும் புதுசு அப்படின்னு சொல்லி சிம்ம லக்னத்துக்கு வருது. சிம்ம லக்னக்காரங்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி விருச்சிகத்திலிருந்து தசா நடத்துறார் அப்படின்னாக்களே வீடு கட்ட கடன் வாங்கும்போது அந்த கடன் 19 வருடங்கள் அவருக்கு படுத்த போகுதுன்றது முன்னாடியே தெரியல, அவருக்கு வாங்கிட்டார். அவர் வாங்கினதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவான் முன்கூட்டியே அவருக்கு சில சங்கடங்களை கொடுக்க தயாராகிறார். தொழிலில் பார்த்தீங்கன்னா வேலையில் இழப்பு ஏற்படுற மாதிரி கொண்டு போறார். அவர் வாங்கியிருக்கிறது தன்னோட வேலையை நம்பி வாங்கிட்டார். வேலையில இழப்பு சிம்ம லக்னக்காரங்களுக்கு 6ஆம் இடத்து சனி பகவான் இப்போ வந்து தசா நடத்துறார். 4ஆம் இடத்துல இருந்து தசா நடத்துறாரு. அதே சனி பகவான் கோச்சாரத்தில் அவரோட லக்னத்துக்கு 8ல போக போறாரு. 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை வருமானத்தை வந்து வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய வருமானத்தை சொல்லக்கூடிய இடம் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. 8ஆம் இடமான பெரிய தாழ்வு நிலையை கொண்டு போற இடத்துல இருக்காரு. அவர் அதே நேரத்தில் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார்.
இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு அது கெடுபலன் தரக்கூடிய காலங்களை ஏற்படுத்தும். அதனால கடன் வாங்கிறது அப்படிங்கிறத முன்கூட்டி உங்களோட ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பை தெரிஞ்சு 6, 8, 12 அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்ததிபதி உங்களோட லக்னத்துக்கு சாதகமான இடமா பாதகமான இடமா, அந்த கிரகம் எங்கே நிற்கிது, எதன் மூலியமாக நமக்கு கடன் வரப்போகுது, அந்த கடன் எத்தனை காலங்கள் நம்மளால் மீண்டு வர முடியும்னா தெரிஞ்சுக்கிட்டு கடன் வாங்கி அதிலிருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு பாருங்க. கடன் வாங்கி தான் ஆகணுன்ற கட்டாயம் இல்லை. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த ஜாதகத்தின் லக்னத்துக்கு 6ஆம் இடத்தை விட தசாவோ புத்தியோ நடக்கக்கூடிய காலங்களில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுற மாதிரி கொண்டு போகுதுன்னா உங்கள்கிட்ட பண வசதியே இருந்தாலும் நீங்கள் உங்களோட உறவுகள் ஒரு வீட்டில் இருக்கவங்கள்ட்டே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கடனை வாங்கிக்கோங்க. ஒரு 10,000 5,000 கடன் வாங்கி மாதா மாதம் வட்டி கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டே வந்துருங்க. இல்லாட்டினா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலையை கொண்டு போய் உங்களை பெரிய இழப்புல கொண்டு போய் விட போகுதுன்றதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அதனால இது மாதிரி கடன் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக ஏற்படும் காலங்களில் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருச்சேறை அப்படிங்கிற ஊர்ல உள்ள சார பரமேஸ்வரன்ற ஆலயத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு பண்ணுங்க. உங்களோட கடன் எப்போ அடையும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்துல உள்ள கிரகங்கள் நிலையை வச்சு அதுக்கு எப்படி அடைக்கணுங்கிறதையும் உங்களோட அருகாமையில் உள்ள ஜோதிடர்கள்ட்ட நீங்க போய் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு தகுந்தாற்போல் நீங்க வந்து அந்த கடன் அடையிறதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்தி, அது தெரியாம கடனை ஏற்படுத்திட்டு பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் சொல்றேன். 6ஆம் இடத்ததிபதி எந்த மாதிரி கடனை கொண்டு போகுன்றதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை நான் திருப்பி அடுத்தடுத்த பதிவில் இந்த கடன் சம்பந்தப்பட்ட பதிவையே இன்னும் நிறைய ஜாதகங்களை உங்களுக்கு எடுத்துக்காட்ட.